வணக்கம். நீங்க செய்யாத ஒரு விஷயத்துக்கு உங்க மேல குற்றம் சொல்லியிருந்தா நீங்க அந்த டைம்ல எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி உண்மையை நம்புறதுக்கு பதிலா அவங்க உங்க மேல வச்சிருக்கிற ஒரு அபிப்பிராயத்தை நம்பினா அப்போ என்ன செய்யறது? நீங்க யார்கிட்டயாவது பேசணும்னு விருப்பப்படுவீங்க. நீங்க உங்களை நிரூபிக்க நினைப்பீங்க. எந்த சமயத்துல தப்பு நடந்துச்சோ அந்த தருணத்துக்கு பின்னோக்கி போய் நீங்க குற்றமற்றவன் அப்படின்னு நிரூபிக்கணும்னு நினைப்பீங்க. ஆனா எப்பவுமே எதுவுமே கேட்காம சைலண்டா இருக்கிற தருணம் ரொம்ப சத்தமானது. உங்க ஹிருதயம் உங்களை கேட்கும், நான் ஏதாவது தப்பு செஞ்சிருக்கேனா, இல்ல நான் தப்பு செஞ்ச மாதிரி உணர வைக்கப்படுறேனா? சில நேரங்கள்ல சுமக்க முடியாத கடினமான விஷயம் என்னன்னு தெரியுங்களா? கண்ணுக்கு தெரியாத பழியின் சுமை. இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க என்ன செஞ்சாலும் அது சரிபார்த்து கொண்டே இருப்பீங்க. நீங்க எதையாவது லூஸ் பண்ணிட்டீங்களா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. உங்களோட சொந்த நோக்கங்களை நீங்க கேள்வி கேட்க ஆரம்பிப்பீங்க. நீங்க அந்த தவறுக்கு காரணம் இல்ல அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்க ஒரு மன அழுத்தத்துக்கு ஆளாகுறீங்க. ஆனா உண்மை இதுதான், மத்தவங்கள தெளிவா பார்க்கும்படி நீங்க கட்டாயப்படுத்த முடியாது. ஆனா உங்களுக்குள்ள தெளிவா இருக்கிறதுக்கான தேர்வை நீங்க செய்ய முடியும். நீங்க தேவையான அளவு விளக்கங்கள் கொடுத்திருக்கீங்க, ஆனாலும் உங்களுக்கு உங்க சந்தேகம் தீரலையா? குற்ற உணர்ச்சி இல்லாம அமைதியா நீங்க இருக்கணும்னு விரும்புறீங்களா? இந்த வீடியோ உங்களுக்காக தான். கடைசி வரைக்கும் கேளுங்க. உங்களோட உண்மை உங்க கண்ணுக்கு தெரியாம இருக்கும் தருணத்துல இந்த உறுதிமொழிகளை கேளுங்க. இது உங்களுடைய பலத்தை உங்களுக்கு நினைவூட்டும். பொறுமையா, நிதானமா, மனசுக்குள்ளேயோ இல்ல ஒரு லோ வாய்ஸ்ல சொல்லுங்க. மற்றவர்கள் என்னை தவறாக புரிந்து கொண்டாலும் நான் அமைதியாக இருப்பேன். நான் செய்த விஷயங்களுக்கு நான் குற்ற உணர்ச்சியை சுமப்பதில்லை.
என் உண்மை கேள்விக்குள்ளாக்கப்படும்போது கூட நான் அதை நம்புகிறேன். மற்றவர்களின் அனுமானங்களுக்கு நான் பொறுப்பல்ல. எனக்கு சொந்தமில்லாத பழியை நான் விட்டுவிடுகிறேன். நான் யார் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். என் தகுதியை நிரூபிக்க நான் என்னை விலக்குவதில்லை. அமைதியான வலிமையுடன் என் மன அமைதியை பாதுகாக்கிறேன். குழப்பத்தை விட தெளிவை நான் தேர்வு செய்கிறேன். என்னை சந்தேகித்ததற்கு நான் என்னை மன்னிக்கிறேன். சரியானவராக காணப்பட வேண்டிய அவசியத்தை நான் விடுகிறேன். என் செயல்கள் மூலம் உண்மையை பேச அனுமதிக்கிறேன். ஒப்புதல் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நான் போதுமானவன். நான் என்னை அமைதியாக முன்னேற அனுமதிக்கிறேன். மெதுவா கண்களை மூடுங்க. புயலுக்கு பின்னாடி அமைதியான வானம் போல உங்க மனசு தெளிவடைவதை கற்பனை செஞ்சுக்கோங்க. எந்த பழியும் இல்லை, மன அழுத்தமும் இல்லை. நீங்க மட்டும் வலிமையானவரா, உண்மையானவரா காட்சியளிக்கிறீங்க. தெளிவான சுவாசத்தை உள்வாங்குங்க.
உங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டிய அவசியத்தை வெளிப்படுத்துங்க. நீங்க யாரு அப்படின்னு உங்களுக்கு தெரியும், அது போதும். இந்த உலகம் உங்களுக்கு அநியாயம் செய்யுது அப்படின்னு உங்களுக்கு எப்பெல்லாம் தோணுதோ இந்த வீடியோவை திரும்ப கேளுங்க. நீங்க ஒவ்வொரு சந்தேகத்தையும் எதிர்த்து போராட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களோட உண்மைய நீங்க எப்பயுமே நினைவுல கொள்ளுங்க. இந்த வார்த்தைகளை நல்லா உங்க மனசுல பதிச்சுக்கோங்க. நீங்க உங்களுக்கு உண்மையானவர்.
இது உங்களுடைய ALVYRA channel. அமைதியும் தைரியமும் நம்பிக்கையும் மலர்கிற இடம். வாழ்க வளமுடன்.